வாழ்த்துரை நல்குவதற்காக இங்கே தோழர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். குறிப்பாக வழக்கறிஞர் ராபர்ட் சந்திரகுமாருடைய நெருங்கிய நண்பராகவும் திண்டிவனத்தில் இருக்கக்கூடியவரும் வழக்கறிஞரும் சமூக சிந்தனையாளரும் இருக்கக்கூடிய அருமை சகோதரர் முருகப்பன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் பேச வேண்டியது இருக்கு. அவர்கள் விரிவாக இந்த புத்தகத்தை பற்றியும் இந்த பிரச்சனைகளை பற்றியும் பேச இருக்கிறாங்க. அதனால் நான் ஒரு மூன்று நிமிடம் மட்டும் ரொம்ப சுருக்கமாக ஒரு வாழ்த்துறையாக நான் சொல்லிடலாம்னு நினைக்கிறேன். ராபர்ட் பற்றி பேசணும்னா நான் ஆக்சுவலாக நினச்சிட்டு இருந்தது, ஏன்னா வழக்கமாக அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் வழக்கமாக நல்லா நடக்கிறது தான். அந்த புத்தகத்தை வெளியிட்டு பேச போகிறவங்களுக்கு கடைசி வரையிலும் வந்து புத்தகம் போய் சேர்ந்துருக்காது. இல்லை போய் சேர்ந்திருந்தாலும் அவங்க அதை படிச்சுட்டு இருக்க மாட்டாங்க. படிச்சிருந்தாலும் அந்த விழாவில் அந்த புத்தகத்தை பற்றி பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. இதுதான் தமிழ்நாட்டில் நிறைய புத்தக விழாக்கள் வெளியீட்டு விழாக்கள்ல நடத்துறது நடக்கிறது நடந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி தான் இதுலேயும் நடந்துரும் நடந்திருக்கு எனக்கும். அதனால நான் எனக்கு புத்தகத்தை நான் வந்து இன்னும் படிக்கலை. விகடன் டிஜிட்டலில் வரும்போது வந்து தொடரையும் வரிசையாக படிக்காமல் அப்பப்போ படிச்சிருக்கிறேன் நான். இருந்தாலும் நான் ராபர்ட்டை பற்றி பேசலாம் அப்படின்றத நான் நினச்சிட்டு இருந்தேன் நான். ஆனால் இங்கே நேரம் ரொம்ப குறைவாக இருக்கிறதாலையும் நிறைய பேர் பேச வேண்டியது இருக்கிறதாலையும் நான் ஒரு ரெண்டு விஷயத்தை மட்டும் வலியுறுத்தி சொல்லிட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ராபர்ட் வந்து எனக்கு ஒரு இருபத்தோரு ஆண்டுகள் பழக்கம். ரொம்ப நெருக்கமான நண்பர்களாக நாங்கள் வந்து பேசி பழகிட்டு இருக்கோம். அதை பற்றி நம்ம இன்னொரு வாய்ப்பு நேரம் கிடைக்கும் போது பேசிக்கலாம். குறிப்பாக வந்து நான் இந்த மாஞ்சோலையை பற்றி ரெண்டே விஷயம் மட்டும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து மாஞ்சோலை அப்படின்றத வந்து நம்ம முதல் முதல்ல அந்த கிழக்கே போகும் ரயிலில் அந்த பாட்டு வரியில் ஒரே ஒரு வர, அதுதான் முதல்ல நான் வந்து மாஞ்சோலைன்ற பேரை வந்து நான் கேள்விப்பட்டது. அதற்கப்புறம் வந்து ராபர்ட்டோட பேசி பழகும்போது தான் எனக்கு வந்து இந்த மாஞ்சோலை டீ எஸ்டேட் பற்றி நிறையா தெரிய ஆரம்பிச்சது. ஒவ்வொரு முறையும் நான் மதுரையில் சந்திக்கும் போதும் வந்து மாஞ்சோலை பற்றி நிறையா பேசிட்டு இருப்பார். இந்த மாஞ்சோலையிலேருந்து எடுத்துகிட்டு வர டீ தூள் கொஞ்சம் தான் கிடைக்கும், எடுத்துகிட்டு வருவாங்க வீட்டில். அதை ரொம்ப விரும்பி நாங்கள் குடிப்போம், அதுவும் பிளாக் டீ. அந்த மாதிரியான ஒரு அனுபவங்கள் வந்து மாஞ்சோலையோடைய நான் போனது கிடையாது. ஆனால் ராபர்ட் மூலமாக நெருக்கமான அதில் பழக்கம் இருக்குது. அதில் நான் ரெண்டு விஷயத்த சொல்ல விரும்புகிறேன். ஒன்று வந்து இன்றைக்கி நாம் எல்லாருமே நிறைய சுற்றுலா போகணும்னு விரும்பி நிறைய பேர் தனியாகவும் குடும்பத்தோடையும் நண்பர்களோடையும் சுற்றுலா போகிறோம். போகிறது எல்லாமே பெரும்பாலும் மலைப்பகுதியாக இருக்கும். அந்த மலைப்பகுதி எல்லாமே பெரும்பாலும் எஸ்டேட்டாக இருக்கும். சரி, மூணாறு, கூர்க்கு, குன்னூர், ஊட்டி இந்த மாதிரி இடங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்க அங்கே எல்லாமே போய் இறங்கின உடனே டூரிஸ்ட்டை நம்மளை அழைச்சிட்டு போகிற இடம் பார்த்தீங்கன்னா டீ ஃபேக்ட்ரியாக தான் இருக்கும். வேற எங்கேயும் அப்புறம் தான் மற்ற பார்க்குற இடத்துலலாம் முடிவு பண்ணுறது எல்லாமே அப்புறம் தான் முடிவு பண்ணுவாங்க. நீங்கள் கைடு வச்சுருந்தாலும் சரி, ஹோட்டலில் பண்ணியிருந்தாலும் சரி, நண்பர்கள் மூலமாக போனாலும் சரி, இல்லை பஸ்ஸோ வேனோ ஜீப்போ எப்படி போனாலும் போன உடனே நம்மளை அன்னைக்கு காலையில் முதல்ல அழைச்சிட்டு போகிற இடம் டீ ஃபேக்ட்ரின்ற அந்த இடத்துக்கு தான் அழைச்சிட்டு போவாங்க. அப்போ அதை பார்க்கும்போது எனக்கு ஒரே ஒரு தடவை நான் பார்க்க போகும்போது தான் மூணாறு தான் நான் ஃபர்ஸ்ட் அந்த டீ ஃபேக்ட்ரி பார்க்குறேன். அதுக்கப்புறம் பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப அழுத்துருச்சு, ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னாக்கா பிஸ்னஸ் வியாபாரம் வந்து கோடி கணக்கில் இருக்குது. அந்த ஒரு டீ ஃபேக்ட்ரியை அதை அது பார்த்துருந்தவங்களுக்கு தெரியும். அந்த மிஷின் மட்டும்தான் காட்டுவாங்க. அது ஏறி இறங்கி சுற்றி போய் வந்து ஒரு ரெண்டு வாய் வந்து ஒரு டம்ளர் டீ குடிப்பாங்க. அப்படி வந்து அன்னைக்கு வந்து அந்த டீ ஃபேக்ட்ரின்ற ஒரு எச இடத்த சுற்றுலாவாக போகின்ற நபர்களுக்கு காட்டுவதன் மூலமாக மட்டுமே கோடிக்கணக்கான ரூபாய் அந்த நிறுவனங்கள் இன்னைக்கு வந்து வருவாய் ஈட்டக்கூடிய நிலைமையில இருக்கு. அப்ப இதோட ஒப்பிடும் போதுதான் நம்ம மாஞ்சோலையை ஒப்பிட்டு பார்க்க வேண்டியது இருக்கு. இப்போ அரசாங்கம் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை அணுகும் போது அரசாங்கம் மறுத்துட்டாங்கன்னா நமக்கு பாதிக்கப்பட்ட மக்களோட கடைசி நம்பிக்கை, கடைசி புகலிடமா இருக்கிறது நீதிமன்றம் தான். அப்படிதான் மாஞ்சோலை மக்களுக்கும் தொடர்ந்து அரசாங்கத்தை அணுகி அணுகி அரசாங்கம் மறுத்துவிட்ட நிலைமையில நீதிமன்றத்துக்கு போறாங்க. நீதிமன்றமும் மறுத்துருச்சு. இப்போ அதுக்கப்புறம் இனிமே அவங்களுக்கு அகதியாக அந்த பகுதியை விட்டு வெளியேறுவதை தவிர வேற வழி இல்லை. ஆனா இருக்கு, அரசாங்கம் நினைச்சா நடக்கும். அரசாங்கம் வந்து எந்த அரசாங்கமா இருந்தாலும், அது திமுகவா இருக்கலாம், அண்ணா திமுகவா இருக்கலாம், இல்லை எந்த கட்சி, நாளைக்கு நமக்கே ஒரு கட்சி ஆரம்பிச்சு நாமளே வந்து முதல்வர் ஆனாலும் கூட நம்ம பேரளவுல நம்ம கட்சி அரசாங்கம் நம்ம சொல்லிக்கலாம். ஆனா அந்த அரசாங்கத்தை நடத்துவது முழுக்க முழுக்க அதிகாரிகள் தான். அப்போ கொள்கை அளவுல அந்த கட்சி முடிவெடுத்து அதை செய்யணும்னு முடிவெடுத்து துணிஞ்சு நின்னா முன் வந்தாதான் செய்யறதுக்கு முன் வருவாங்க. ஆனா அதிகாரிகள் செய்ய மாட்டாங்க. ஆனா அதுல ஒரே ஒரு வாய்ப்பு என்னன்னா, நமக்கு நிறைய பேருக்கு நல்ல அனுபவங்கள் இருக்கும். ஒரு விஷயத்துக்கு நம்ம அதிகாரி அணுகும்போது செய்யணும்னு நினைச்சாங்கன்னா அந்த அதிகாரி நமக்கு வழி சொல்லுவான். சார் இப்படி வேண்டாம் சார், இப்படி செஞ்சீங்கன்னா இது நடந்துரும் சார், இந்த சர்டிஃபிகேட் உங்களுக்கு உடனே கொடுக்குறேன் சார், இந்த லோனை உங்களுக்கு உடனே கொடுத்துட்றேன் சார், இந்த இதை வாங்கிக்கலாம் சார் கான்ட்ராக்டை அப்படின்னு அவங்க அதிகாரிகள் செய்யணும்னு நினைச்சானா அதுக்கு வழி சொல்லுவோம். செய்யவே கூடாதுன்னு நினைச்சானா அதுக்கும் வழி சொல்லுவோம். அப்படிதான் இன்னைக்கு மாஞ்சோலைக்கு தமிழக அரசாங்கத்திற்கு அதிகாரிகள் தவறாக வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள். அது அதிகாரிகள் நம்பு சொல்வதை நம்பி அரசாங்கம் மாஞ்சோலை விஷயத்தில் தவறாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்றதான் என்னோட கருத்தை நான் பார்க்கறேன். நான் இப்படி இவர்களை மாஞ்சோலை பகுதியிலிருந்து அகதிகளாக வெளியேற்றுவதன் மூலமாக இந்த மாஞ்சோலை அப்படின்ற பெயரையோ அதற்கான வரலாறையோ அரசாங்கம் வந்து அழிக்கணும்னு நினைக்கலாம், இல்லை மறைக்கணும்னு நினைக்கலாம். ஆனால் வழக்கறிஞர் ராபர்ட் சந்திரகுமாரோட பணி ஒரு அரசாங்கம் அழிக்க அல்லது மறைக்க நினைப்பதை ஒரு வரலாறாக பதிவு செய்திருக்கிறார். இதை யாராலையும் நீங்க மறைக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது, எதுவும் பண்ண முடியாது. இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் மாஞ்சோலை என்றால் வழக்கறிஞர் ராபர்ட் சந்திரகுமாரின் இந்த புத்தகம் தான் அனைவர் கண் முன்னாடி வந்து நிற்கும். நம்ம பழங்குடியினர், குறிப்பாக ஆப்பிரிக்க பழங்குடியினர் கதைகள் எல்லாம் படிக்கும்போது தெரியும், எழுத படிக்காதவங்களுக்கு கூட வாய்மொழி வாய்மொழியாக அவர்களுடைய முன்னோர்களுடைய கதைகளை அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்தி கொண்டே வந்திருப்பாங்க, சொல்லிக்கிட்டே வந்திருப்பாங்க. அப்படிதான் இன்னைக்கு வழக்கறிஞர் ராபர்ட் சந்திரகுமார் அரசாங்கம் செய்கின்ற துரோகத்தை, வரலாற்று அழிவை, நம்பிக்கை துரோகத்தை ஒரு வரலாறாக பதிவு செய்திருக்கிறார். இன்னைக்கு வேண்டுமானால் அந்த அவங்க சகோதரி அமுதாவும் சகோதரர் ஸ்டாலின் அவர்களும் மிகவும் மனம் வருந்தி நொந்து இன்னைக்கு உரையா உரையாற்றி இருக்கலாம். ஆனால் அவர்களுடைய குழந்தைகளுக்கு, அவர்களுடைய வாரிசுகளுக்கு, அடுத்த தலைமுறைக்கு அவர்களுடைய வரலாறை வழக்கறிஞர் ராபர்ட் சந்திரகுமாரின் இந்த புத்தகங்கள் மூலமாக தான் கடத்த முடியும். மாஞ்சோலையில் வசிக்கின்ற அடுத்தடுத்த தலைமுறைக்கு இந்த வரலாறு வாய்மொழியாக பதிவு செய்யும் அப்படின்ற ஒரு கருத்தையும் சொல்லிட்டு, அடுத்ததாக அவருடைய வழக்கறிஞர் ராபர்ட் சந்திரகுமாரின் சீனியர் வழக்கறிஞர் பிரபுராஜதுரை இந்த புத்தகத்தை படித்து ஒரு பதிவு எழுதியிருக்காரு. ரொம்ப முக்கியமான பதிவு. வாழை படம் பார்த்தா எல்லாருக்கும் தெரியும், நம்ம அந்த கடைசி கிளைமாக்ஸ் தான் வாழை படத்தோட ரொம்ப முக்கியமானது. அந்த லாரி கவிழ்ந்து இறந்துடுறது, அதுக்கப்புறம் தான் அந்த வாழை தூக்குறதுல கூலி மற்ற விஷயங்கள ஒரு கவனம் பெற்று சின்ன மாற்றம் நடக்கும். அந்த மாதிரி அவர் ஒரு பதிவு செஞ்சிருக்கிறாரு. ஏன்னா அந்த புத்தகத்தை நானும் படிக்கல, நான் அவர் முழுக்க படிச்சுட்டு அந்த விஷயத்தை பதிவு செஞ்சிருக்கிறார். இப்படி மாஞ்சோலையில ராபர்ட் சந்திரகுமாரோட அம்மாவோட தாத்தா, அம்மா அப்பாவோட தாத்தா, ராபர்ட்டுக்கு தாத்தா, அவங்க அம்மாவோட அப்பா பஸ் கவிழ்ந்து அந்த மாஞ்சோலையில அதே மாதிரி வாழையில எப்படி நடந்ததோ அதே மாதிரி இறந்திருக்கிறாங்க. இதுதான் முக்கியமான வரலாற்று பதிவுன்னு சொல்றது. இதுதான் அடுத்தடுத்த தலைமுறைக்கு அரசாங்கம் நீங்க என்ன வேணாலும் கட்டுப்பாடுகள் விதித்து, இல்லை என்ன வேணாலும் சட்டம் போட்டு நீங்க எதை வேணாலும் மறைக்க முடியும். ஆனால் ஒரு வரலாறாக இன்றைக்கு மாஞ்சோலை வழக்கறிஞர் ராபர்ட் குமார் பதிவு செய்திருக்கிறார், எழுதியிருக்கிறார். இதை யாராலையும் நீங்க வந்து மறுக்க முடியாது, மறைக்கவும் முடியாது. அந்த பதிவுகளின் மூலமாக அல்லது மாரி செல்வராஜோ அல்லது வெற்றிமாறனாகோ திரும்ப இதை வந்து இந்த அதற்கான திரைக்கதை வடிவத்தோட அந்த புத்தகம் வந்து மிக அருமையாக எழுதியிருக்கிறார் ராபர்ட் சந்திரகுமார். ஒரு திரைப்படமாக வரும்போது அது வரலாறாக மட்டும் இல்லாமல் காட்சி பதிவாகவும் இன்னும் வந்து பல தலைமுறைக்கு இது நீண்டு செய் நீண்டு செல்லும் அப்படின்றத சொல்லிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி வழக்கறிஞர் ராபர்ட் சந்திரகுமாருக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு மாஞ்சோலை மக்களுக்கு என்றும் ஆதரவாக துணை நிற்கிறோம் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.